தாவோடைய கான்செப்ட் வெற்றுப்படகு கேள்விப்பட்டிருப்பீங்க. வெற்றுப்படகு, வெற்று கோப்பைன்னு ஒன்று இருக்கு. இப்போ ஒரு போட்டை வந்து ஒரு கரையில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த போட்டு வெற்றுப்படகாகிறதுக்காண்டி சொல்லிடுறேன். அந்த வெற்றுப்படகுன்னு என்னங்கிறதுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த போட்டு கயறாக வந்து போகிற போட்டு மேலே மோதிடுச்சு. தாவோடைய கான்செப்ட்லாம் மோதினோன்னா அந்த போட்டில் பயணம் பண்ணுறவனும் அதை போட்டினவனும் சேர்ந்து அந்த வெற்று போட்டை வைறாங்க. இது வஞ்ச அந்த வெற்று படகு வாங்குமா வாங்காதான்? அப்படி நீ வாழணுங்கிறதான் தாவோடைய கான்செப்ட். அதேமாதிரி வெற்று கோப்பைங்கிறாங்க. வெற்று கோப்பையாயிரு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே எம்டியாக இருக்கணும், உனக்குள்ளே எம்டியாக இருக்கணும், எதுனாலும் நெப்பிக்கலாங்கிறாங்க. அதை ஓசோ உடைச்சாரு பாருங்க. என்ன தான் போட்டு இருந்தாலும் குப்பைக்குள்ளே சேருமா சேராதான்? வெற்று படகாக இருந்தால் இலை தலை குப்பை சேருமா சேராதான்? சரி, வெற்று கோப்பைங்கிறீங்க, ஓகே. இப்போ ஒரு டீ சாப்பிட்டுட்டா அது வெற்று கோப்பையாயிரும் அந்த கப்பில் வரும். திருப்பி டஸ்ட்பின்னை நீங்கள் கையை தொடச்சி அதுக்குள்ளே தானே போடுவீங்க அப்படிங்கிறார். அப்போ வெற்று கோப்பையும் உடஞ்சிருச்சு, வெற்று படகும் உடஞ்சிருச்சு, குப்பைக்குள்ளே சேருதுன்னு போட்டை உடச்சிருங்க, கோப்பையை உடச்சி தாம ஒரு படி தாண்டி போயிட்டார். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறோன்னா அது முழுமையாக போனதுக்கப்புறம் தான் அடுத்ததுக்கு போகணும். இப்போ ஓசளவு சிந்திக்க முடியாதுங்கிறதான் எல்லோரும் நினைக்கிறாங்க. ஓசளவு சிந்திக்கிறதுக்கு அவர் சிந்திச்சு வச்சுட்டார்ல, இப்போ நீங்கள் சிந்திச்சு அதோட +1 ஆக்கிடலாம்ல. இப்போ அவர் 100னா +1 101 நீங்கள் ஆகலாம் பார்த்துக்க. அதுதான் விரும்புகிறார். எந்த குருநாதரும் சொல்லாத ஒரு விஷயம், என்னை கடந்து போன்னு சொல்கிறாரு. எந்த குருநாதர் சொல்லுவாங்க? என்னை ஃபாலோவராக தான் இருங்கிறாங்க. என்னையோட நகலாறு, நீ குருநாதர் ஆயிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே தவிர, இவர் மட்டும்தான் என்னை கடந்து போனால் மட்டும்தான் எனக்கு சந்தோஷங்கிறாங்க. ஒரு குருநாதர் சோதிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறாரு ஓஷோ பார்த்து. அவங்க ஒரு மேடையில் உட்காந்துருக்காங்க, சேரில் உட்காந்துருக்காங்கன்னா நீ மேடையில் ஏறி அவங்கள நான் இருக்க இடத்துல இருங்க, நான் உங்கள் இடத்துல நின்று கொஞ்சம் பேசுகிறேன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு குருநாதர் கண்டுபிடிக்கிற ஈஸியான வழிங்கிறார் அவர். ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்படி ஏற்றுக்கிட்டால் என்ன செய்வாங்கன்னா, அப்படியே ஒரு எல்லார் முன்னைக்கும் அவமானம் ஆயிருன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு போனால் சிஷியரை பார்த்து இப்படிங்குவார். அவரை பார்த்து அவர் வீட்டுக்கு போக முடியாது. அந்த சேரில் உட்காந்து ஒரு குருநாதர் உட்காந்த சேரில் ஒருத்தர் உட்காந்தவர் வீட்டுக்கு போய் சேர முடியாது. அவர் இப்படி தான் காமிப்பார், முடிஞ்சு பார்த்து. இது எப்படி குருன்னு சொல்ல முடியும்? அரசியல் தான் அது. அரசியலில் உள்ள டெக்னிக் என்னன்னு கேட்டால், மேலே ஏறணுன்னா கீழே உள்ள தள்ளி விடலைன்னா அவங்க நிற்க முடியாது. ஏன்னா அடுத்த ரூட்டு தெரியும்ல, அவங்க வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே தான் குருவிலையும் நடக்குங்கிறாங்க. அவன் எப்படி குருவாக இருக்க முடியுங்கிறாங்க. தனக்கு அடுத்து ஒரு குருவை உருவாக்குறதான வேலை. ஜென்னில் ஒரு விஷயம் இருக்கும். எவ்வளோ அற்புதமாக விஷயத்தை சொல்கிறாங்க பாருங்க. ஒரு குரு இதை எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு? ஒரு குரு ஜென் மாஸ்டர் ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறான். கடைசியில் நோய் வந்துடுச்சு அவருக்கு, வயசு ரொம்ப முதிர்ச்சி ஆயிடுச்சு. அடுத்தவங்க ஏற்றுக்கங்கிறார், இந்த பீடத்தை அடுத்தவங்க ஏற்றுட்டு நடத்துங்கிறாங்க. 100 சீடர்கள் யாருமே எந்திரிக்கலை.
இது எப்படிப்பட்ட ஒரு தாத்பரியம் பாருங்களேன். குருநாதரே கூப்பிட்றாரு, யாராவது எடுத்துக்கு, நீ குருநாதரை கொண்டுட்டு தான் அந்த இடத்துக்கு வரணுங்கிற அளவில் போயிட்டுருக்க காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்துருக்காங்க. யாரும் இந்த 100 சீடர்கள் ஒருத்தையும் கூட எந்திரிக்கல, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இந்த குரு பீடத்துக்கு வர்றதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லைப்பா. கடைசியில் யாராவது வழி நடத்தல் வேணும்னு சொல்லி குருநாதர் மேலே கருணை காட்டி ஒரே ஒருத்தன் என் வாழ்க்கையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா குருங்கிறது வந்து அடுத்தவங்களுக்காண்டி வாழ்கிறது மாதிரி ஆயிரும். அப்போ ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு நானாக ஏற்றுக்கிறேன் குருநாதன், ஏதாவது ஒரு செயல் அப்படிங்கிறாரு மாஸ்டர். அந்த நேரத்தில் மருந்து குப்பி இருந்திருக்கு, மருந்து பாட்டில் இருந்திருக்கு டேபிளில். அந்த டேபிளில் இருந்த மருந்து பாட்டிலை தள்ளி வச்சுட்டாரு பார்த்துக்கு. அந்த சீடை தள்ளி வைக்கிறான், அவ்வளோதானா அப்படிங்கிறாரு மாஸ்டர். திருப்பி தள்ளி வச்சுட்டு நிற்கிறார், நீ ஏற்றுக்கலாம் அப்படின்ட்டாரு. இது ஜென்னுடைய கதை. இதில் தான் புரியுமா சாதா மக்களுக்கு? எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்காருங்கிறீங்க. ஒரு பாட்டில் ஒரு இடத்துல இருந்து நகட்டிட்டு திருப்பி அதே இடத்துல திருப்பி வச்சுட்டாரு. ஜீவாத்மா மொத்த பரமாத்மா இருந்தது, ஜீவாத்மா பிரிஞ்சு வருது, திருப்பி போய் அதே இடத்துல இணையிறது. பேச்சே இல்லை பார்த்துக்கோங்க. ஒரு செயல்முறை வழக்கம், நீ கரெக்டாக இருப்ப அப்படின்ட்டாரு. எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ சூட்சமாக சொல். இன்றைக்கு வரைக்கும் ஜென்னில் ஏன்னா வேறு பக்கம் போகிறேன்னு நினச்சிட வேண்டாம், இது எதுவுமே கிடையாது, அவர் சொன்னதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு. ஜெல்லில் இன்றைக்கு வரைக்கும் அழகான ஒரு கவிதை ஒன்று இருக்குது. இன்றைக்கி அதை ஃபீட் பண்ண இன்றைக்கு வரைக்கும் ஒரு கவிதை வரலைங்கிறாங்க. ஒரு பழைய குளம், ஒரு தவளை குதித்தது பொழக். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கவிதையை. ஒரு பழைய குளம், ஒரு தவளை குதித்தது பொழக். இது 1000 வருடத்துக்கு முன்னுக்க சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. இதை சொன்னது யாருன்னு கேட்டால் பாஷோ பார்த்துக்கணும், ஜென் மாஸ்டர் பாஷோ பார்த்து. இவர் ஓஷோ, ஒரு பாஷோ பார்த்துக்கணும். இந்த கவிதையை ஃபீட் பண்ண இன்னொரு கவிதை வரலைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி குதித்தாலும் அதே சவுண்டு தான் கேட்கும், இனிமேல் குதித்தாலும் அதே சவுண்டு தான் கேட்கும். எப்பயுமே நிரந்தரமாக இருக்கிற ஒன்று தான், உங்கள் நிகழ்காலத்தில் இருக்கிறத மட்டும்தான் அதை சொல்லியிருக்காங்க. பாஷோவை பற்றி ஓஷோ சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு நாசினியா பூன்னு ஒரு பூ இருக்குது பார்த்தோம். அது ஒன்றுமே இருக்காது, வயக்காட்டில் ஓரமாக இருக்கும், அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த பூவை உட்காந்து பார்த்துருக்காரு, கலர்ஃபுல்லாக இருந்திருக்கு. உட்காந்து ஒரு மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டார். பார்த்தோம், பாஷோ கீழே விழுந்துட்டார். கடைசியில் ஊர் மக்கள்லாம் எழுந்துச்சு தண்ணியை முகத்தில் தெளித்து என்னாச்சு பாஷோ அப்படிங்கிறாங்க. இல்லை, ஒரு நாசினியா பூ எனக்கு அவ்வளோ விஷயம் சொல்லிச்சு எனக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கு ஓஷோ சொல்கிறாரு பாஷோவை பற்றி, ஒரு ஒன்றத்துக்குமே ஆகாத ஒரு நாசினியா பூ இவ்வளோ விஷயத்த பாசோவிட்ட சொல்லியிருக்குன்னா ஒரு பாறை எவ்வளோ பெரிய பிரசங்கம் பண்ணியிருக்குன்னு கேட்குறாரு. பார்த்தோம், எல்லாமே உயிர் துடிப்பாக பாருங்கங்கிறாரு. எல்லாமே உயிராக தான் இருக்கும், உணர்வாக தான் இருக்கும். நீங்கள் யாருன்னு தெரியாது, அந்த மரத்துக்கும் ஒரு பாறைக்கும் தெரியாது, ஆனால் தொடுதல் தெரியும். மொத்தம் அதோடைய ஆசீர்வதிப்பு இருக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இதுக்கு இந்த பகிர்வு சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு போவோம் அந்த கோயிலுக்கு போவோன்னு என்கிட்ட கேட்டார்.
அது எனக்கு ஒரு கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் இருக்கும், அது தனிப்பட்ட விஷயம். அப்போ ஒரு சின்ன கருத்து மட்டும் சொன்னேன். ஏதாவது ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்திட்ட போய் சொல்லேன், எங்கள் அம்மாவை வச்சுக்கிறேன்னா வச்சிரு, இல்லாட்டி அனுப்புனா கூப்பிட்றேன்னா கூப்பிட்டுக்க, ஏன் இவ்வளோ சிரமப்படுத்துறேன்னு கேட்டு அந்த மரத்துக்கு 1 லிட்டர் தண்ணி 2 லிட்டர் தண்ணி மட்டும் வேரில் ஊற்றிடு அப்படின்னு. நீ ஊற்றுறனால அந்த மரம் வளர போகிறதில்ல, அந்த அர்ப்பணிப்பை சொன்னேன். நீ ஊற்றாட்டினாலும் மரம் இருக்க தான் செய்யும், ஆனால் நீ ஊற்றி அன்போடு ஊற்று, ஒன்று நல்லா வாழவே இல்லாட்டி எடுத்துக்கன்னு சொல்லி ஊற்று அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அதுக்கு உயிர் இருக்குல்ல அப்படின்னு, அந்த மரத்துக்கு உயிர் இருக்குல்ல அப்படின்னு. அவன் இது செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு மதுரையில் ஆஸ்டின்பட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க அம்மாவுக்கு வந்து ஆஸ்துமா பார்த்துக்கோங்க. சரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் டெய்லி ஊற்றிருக்காப்புல. படுத்த படுக்கையாக இருந்து சாப்பிட முடியாமல் செத்து போகிற சூழ்நிலைக்கு போனவங்க திடீர்னு பார்த்தா பெட்டில் காணாம பார்த்துக்கோங்க. எங்கெங்கே டாக்டர் இவங்கெல்லாம் என்னோடய நண்பர்லாம் தேடுறாங்க, பார்த்தா பேக்கப் போட்டு இப்படி நடந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. பார்த்து நொந்துட்டாப்புல பார்த்து. ஒரு மரத்திட்ட சொன்னால் அந்த ஒரு எனர்ஜி எவ்வளோ தூரம் ஃபார்ம் ஆகுது பாருங்களேன், ஒரு உயிரை காப்பாற்றுற அளவுக்கு போகுது. இது எப்படி தாவரத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்கிறோமோ அந்த மாதிரி உணர்வு ரீதியாகவும் உயிர் மூலமாகவும் போகிறதுக்கு அதுக்கு முடியுதுங்கிறேன். ஒரு அர்ப்பணிப்பு தான் நமக்கு வேணும். பார்த்து நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் இயற்கைக்கே தெரியாது, அதெல்லாம் சரி பண்ண முடியாது. நீங்கள் செஞ்ச தவற கூட அது சரி பண்ண முயற்சி தான் நடந்துகிட்ருக்கு. கிருஷ்ணன்கிட்ட பற்றி ஒருத்தர் சொல்லுவாங்க, குசேலன் கஷ்டப்படுறது கிருஷ்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? என்னடா எங்கெங்கேயோ போதுன்னு நினச்சிட வேணாம், கரெக்டாக தான் வந்துடும். குசேலன் பிள்ளை பத்து கஷ்டப்பட்டது கிருஷ்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? உயிர் தோழர்கள் தானே அதெல்லாம், ஏன் அவனுக்கு செய்யலை? அது கிருஷ்ணன் சொல்கிறாரு ஒரு இடத்துல, கேட்காம நான் உதவி செய்ய முடியாதுங்கிறார். இதுக்காக நான் அரண்மனை வாசலில் காத்திருக்கேங்கிறார். எப்படா குசேலன் வருவான், வந்தவுடனே அவன் வச்சிருக்க அவ்வளோ பிடுங்கி சாப்பிட்டு கரெக்டாக கொடுத்ததாக சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் கஷ்டப்படுறதே கூட உனக்கு சுகமாக இருக்கலாம் பார்த்து, நானாக கொடுத்த சுகத்தை கொடுத்தேன்னா அதோடைய வேல்யூ தெரியாதுங்கிறாங்க. ராமகிருஷ்ணர் கூட அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வைரத்தை கொண்டு போய் ஒரு காய்கறிக்காரவங்கள்ட்ட கொடுத்தா என்ன தருவாங்க, ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வேணால் தரேன்ப்பான்னு சொல்லுவாங்க. அதே வைர வியாபாரிகிட்ட போனால் அந்த வேல்யூ எங்கே தெரியும்னா அந்தந்த தருணத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறதான். அப்போ தான் அதோடைய மதிப்பு கூடுமே தவிர சும்மா இருக்க நேரத்தெல்லாம் கூடுறதுக்குள்ள. குருநாதர் தாகம் இருக்கணுங்கிறார் ஓஷோ ஒரு இடத்துல சொல்லுவார், தேட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உங்களுக்குள்ள ஒரு தாகம் இல்லைன்னா வெளியில் நீங்கள் தாகத்தை தேடவே முடியாது. மொத்தம் இப்போ கொடைக்கானல் கூலிங்கான நேரம், தாகம் வருமா? தண்ணியை தேவைப்படுமா? இப்போ பாலைவனத்தில் வெயிலில் போனால் தெரியும் தாகத்தோடைய அருமை தெரியும். அப்போ அந்த குருநாதருடைய அந்த ஏக்கம் இருந்தால் மட்டும்தான் குருநாதர் உங்கள்கிட்ட உங்கள் கண்ணு முன்னுக்கு வந்து நிற்பாங்க. குருநாதரை தேடி போகாதீங்க, அவர் தேடி வருவார்னு சொன்னேன். அதுக்காண்டி வீட்டு கதவெல்லாம் தட்டுவார்னு நினச்சிடாதீங்க. ஒரு ஏரியாவில் இருப்பாங்க, நீங்கள் அதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் போகணும். அந்த தேடுதல் இல்லாட்டி அதோடைய சுவை தெரியாது. குருநாதருங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை ஓசோ சொல்லுவார், குருநாதருங்கிற மரணங்குவார். பார்த்து குருநாதர் யாருன்னா மரணங்குவார். ஏன்னா பல இதை மரணிக்க வச்சுருவார். பார்த்து என் குருநாதரோட ஒரு தடவை ஒரு அவருடைய நண்பரோட வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தார்.
நானும் என் குருநாதரும் எனக்காகவும் அவங்களுக்காண்டி ரெண்டு பேரும் வரோன்னு சொன்னோன்னே சேர் போட்டு வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு பெரிய கோடீஸ்வரவங்க. அவங்க ரெண்டு பேரும் கை கட்டி அப்படியே குனிஞ்சு நிற்கிறாங்க குருநாதர் முன்னுக்கு. நானும் சேரில் உட்காந்து, அவங்க என்னை விட வயசு 20-30 வயசு கூட பார்த்து பணிவாக கொஞ்சம் நேரம் கழித்து கேட்குறாங்க, இவர் அப்படின்னாரு. என்னை பார்த்து அவங்க கேட்டாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க என் குருநார்ட்ட இவர் அப்படின்னாரு. என்னுடைய நண்பன் அப்படின்னாரு. இது நடந்து 35 வருஷம் ஆயிடுச்சு. ஓஷோடைய குரு ஒரு கண்ணாடின்னு ஒரு புத்தகம் வாசிச்சிட்ருக்கேன். ஒரு உண்மையான குரு தன்னுடைய சீடனை நண்பன் என்று அழைப்பாருங்கிறார். பார்த்தோம், மிரண்டுட்டேன். இந்த புக்கு என் குருநாதர் படிக்கலை. பார்த்தேன், உண்மையான குரு தன்னுடைய சீடன் நண்பன் என்று அழைப்பாருங்கிறார். காரணம் என் நண்பன் வச்சாங்க. உங்கள் ஒய்ஃப்கிட்ட, உங்கள் அம்மாட்ட, உங்கள் கூட பிறந்தவங்ககிட்ட, உங்கள்கிட்ட, உங்கள் மூலமாக பிறந்த குழந்தைகிட்ட சொல்லாத விஷயம் கூட உங்கள் நண்பர்கிட்ட சொல்லியிருப்பீங்க. குருநாதர்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கானது அதுதான். அந்த வேலை தான் ஓஷோ செஞ்சது. ஒரு நண்பனை தானே அவங்க கூட இருக்கிறார் அவர். அவர்கிட்ட கேட்காத கேள்வி என்ன இருக்குது? அன்றைக்கி ஒருத்தர் கேட்குறாரு, தாடி அப்படி தடவிட்டே இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் கேட்டிருக்காரு, தாடி வச்ச கிழவன் என்னதான் எங்களெல்லாம் செய்ய போகிற அப்படிங்கிறார் ஒருத்தர். சிரிச்சுட்டே இருக்கார் அவர். வச்சு செய்வார். எவ்வளோ தூரம் ஒன்று உடைக்க முடியுமோ உடைச்சிக்கிட்டே உள்ளே போகிறார். இவர் கேட்குற ஒரே ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் திருப்பி ஒரு பதில் மாதிரி கேள்வி கேட்பார். பார்த்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டார். பார்த்து கேட்குறவனுக்கு பதில் சொல்லிகிட்டு இருப்பார். பார்த்து.